சின்ன வயசுல பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சோற ஊட்டுறது பார்த்தீங்கன்னா, அங்க பார்த்தீங்கன்னா பேய் இருக்குடா, அங்க பாருடா பிசாசு இருக்குடா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோற ஊட்டுவாங்க.
டேய், என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
அப்பலேருந்தே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். பேய் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது.
பேய் வருது சில அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
இத பத்தி நானும் பார்த்தீங்கன்னா கூகுள்ல சர்ச் பண்ணேன்.
வெளியே போடா பூலு.
அப்போ பார்த்தீங்கன்னா சில வீடியோ கிளிப்ஸ்லாம் எனக்கு கிடைச்சிச்சு. அந்த வீடியோ கிளிப்ஸை வச்சு இன்னைக்கு பேய் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்க போறோம். எப்பா எடிட்டரை இன்ட்ரோ போடியா.
வெளியே போடா பூலு.
என்னை யாராலும் தடுக்கவே முடியாது.
I am editor. அமெரிக்காவில் உள்ள கலிஃபோர்னியாவில் ஒரு பெருசு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெளியே வந்து செக் பண்ணி பார்த்துருக்காரு. செக் பண்ணி பார்த்தவருக்கு ஒன்றுமே கண்ணில் மாட்டலை. ஆனால் அங்கே மாட்டிக்கிட்டு இருந்த சிசிடி கேமராவில் ஒரு உருவம் மாட்டியிருக்கு. அவர் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா தேடிக்கிட்டு இருக்கும்போது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு அமானுஷ்யமான உருவம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கிராஸ் பண்ணி போயிருந்துச்சு. இதை வச்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது பேய் தாண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இது பேய்லாம் கிடையாதுடா, சும்மா ஏதோ ஒரு எடிட்டிங் ஃபுட்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பார்க்க போகிற அந்த வீடியோவில் ஷாப்பிங் போய்கிட்டு இருந்த ஒரு லேடி பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்கை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டா திரும்ப வராங்க. அவங்க திரும்ப வரும்போது தான் பார்த்தீங்கன்னா பெரிய அமானுஷ்யமான விஷயமே நடந்திருக்கு. வீட்டை துரத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த லேடி பார்த்தீங்கன்னா தெரியாமல் பார்த்தீங்கன்னா மயங்கி பார்த்தீங்கன்னா கீழே விழுந்திருந்தாங்க. இதை ஒரு செகண்ட் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த லேடி பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷமா இதை யாருக்கிட்டே பேசுகிற மாதிரி இருக்கும். இதை பார்த்துட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா இது பேயினால தான், பேய்கிட்ட தான் பேசியிருக்காங்க, அதனால தான் கீழே விழுந்தாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை அப்படிலாம் கிடையாது, அவங்க தெரியாம மயக்கத்தில் கீழே விழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பேசியிருந்தா என்ன பேசியிருப்பாங்க? ஏய் உனக்கு ஒன்று விஷயம் தெரியுமா, உன்னோட புருஷன் வேற யாரையும் வச்சிருக்கான். என்னது வச்சிருக்கான்? இதை கூட பார்த்தீங்கன்னா நம்ம அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துக்க முடியாது. ஆனால் இன்னொரு விஷயம் நான் காட்ட போகிறேன், அது ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா கிரிப்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை கண்டிப்பாக பேய் இருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். எதர்ச்சியாக ஒரு லேடி பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் இல்ல ஏழை இப்படி பண்றியா, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்த பயிலுலா.
இந்த வீடியோவை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், மரத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு உருவம் பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இருக்கும். ஆனால் உண்மை சொல்லணும் அப்படின்னா அந்த மரத்துக்கு பின்னாடி எந்த உருவமுமே இல்லை. இதை பார்த்துட்டு வழக்கம் போல பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பு பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஒரு தரப்பு என்னன்னா அது எடிட்டிங் ஃபுட்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு தரப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இல்லை உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அங்கே யாரோ இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை போட்ட அந்த லேடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லைங்க இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பேய் தான் இருக்குது, நாங்கள் எடிட்லாம் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால நம்மளால எதுவுமே சொல்ல முடியல. இப்போ நான் உங்ககிட்ட கேட்க, நீங்கள் உண்மையிலே பேயை பார்த்துருக்கீங்களா? பேயை பார்த்துருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.